ரஜினி சார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கேட்டோம்னா அதில் மறக்க முடியாத விஷயங்கள்னு நீங்கள் கூட இருந்ததுனால உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்?
தூங்கிட்டு இருக்கிறான், பாய் போட்டு தலைவணி வச்சு தூங்கிட்டு இருக்கான். ஹாலில் தான் படுப்பேன். எனக்கே தெரியாது அவர் என் தலையை தூக்கி தலைவணி வச்சுட்டு கடைசி நாள் ஷூட்டிங் முடியும் போது 10,000, அப்போல்லாம் அது பெருசாக தெரியும் எனக்கு. 10,000 5,000 அவர் பணம் எண்ணிக்கிட்டே தான் இருக்கும். thalapathy போயிட்டு இருக்கோம் மைசூரில். அப்போ வந்து ஒரு சார் வந்து ஒரு இடம் வருது. இடம் வந்தோடனே அப்படின்னு சொன்னார். அப்போ நான் நினச்ச மனசில் நாம் யாரும் நம்ம சாதாரண ஒரு வேலைக்காரன் நம்மகிட்ட போய் சொல்கிறாருன்னு அப்போ மனசில் எனக்கே ஒரு சங்கடமாக இருந்தது. அதெல்லாம் சொல்கிறாரே உண்மையா அப்படின்னு. அப்போல்லாம் கேர் ஒன்றே கிடையாது. அந்த டைமில் வந்து பிரேக்கு ஒரு 10 நிமிஷம் கேப் கிடைச்சா கூட போய் மரத்துக்கடியில் அப்படியே படுப்பார். அப்போ தலைவாணி கூட வச்சுக்க மாட்டார், வச்சாலும் ஒரு பிடிக்காது. அப்போ பாத்ரூம்லாம் தண்ணி அங்கெல்லாம் கொஞ்சம் வந்து கலங்கல் மாதிரி வரும். நான் வெளியில் போய் வேணா ஒரு பயிர் தண்ணி எடுத்தாரான்னு சொன்னேன். எதுக்குங்க அப்படின்னாரு. இல்லைண்ணே கொஞ்சம் கலங்கலாக இருக்கும், மஞ்சள் கலர் மாதிரி வரும், கொஞ்சம் கலங்கலாகவும் இருக்கும் அப்படின்னு. அங்கேயே வந்து ஒரு லிங்கி மாதிரி வச்சுட்டா அங்கேயே ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு அப்படியே போட்டுக்குவார். அந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணுவார். அவர்லாம் ஒரு நாளைக்கு 2 படம் 3 படம்லாம் ஒர்க் பண்ணுவார்.
ஸோ தயாரி
ஃப்ளைட்டு இறங்கி வந்தோடனே ஜெயராம் பசிக்குதுங்க அப்படின்னாரு.
ஓ
சாப்பாடு கை வச்சு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே யாரையுமே ஒரு தடவை பார்த்துட்டாருன்னா கரெக்டாக அடையாளம் தெரியும் அவருக்கு.
அனுபவம்
ஒரு தூரத்தில் நின்று அவங்க இருந்தால் கூட என்ன பார்க்க வந்தாங்களான்னு ஃபர்ஸ்ட் போய் கேளுங்க பாரு. கேட்டுட்டு மாப்பிள்ளை ஷூட்டிங் அப்போ முடிச்சுட்டு ஒகேனக்கல் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி போகிறோம். அப்போ போகும்போது
இந்த சும்மா கிடக்கிறவனை சொரிஞ்சு விட்டு போகிறதில்ல சத்யராஜுக்கு நிகர் அவர் தான். ஒரு முறை ராஜாராணி படத்தினுடைய ஒரு நிகழ்வு, அதில் பேசின சத்யராஜ் என்ன பண்ணார், ஆர்யாவையும் nayanthara வையும் பார்க்கும் பொழுது எனக்கு எம்ஜிஆரையும் சரோஜா தேவியையும் பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னார். பயங்கரமான கைத்தட்டல். அப்படியே ஆர்யாவெல்லாம் வானத்தில் பறக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆர்யாவே எப்படி பறந்தாருன்னா nayanthara எப்படி பறந்துருப்பாங்கங்கிறத யோசிச்சுங்க. ஆனால் அவர் வீட்டுக்கு வந்தோடனே கவுண்டமணி ஃபோன் பண்ணாரான், யோ என்னையா இப்படிலாம் பேசி வச்சுருக்க அப்படின்ட்டு. அதுக்கு சத்யராஜ் சொன்ன பதில் தான் மிகச்சிறந்த பதில். ஒரு வாரத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் தூங்க மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சாரான். ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, அவங்க பாட்டா அவங்க போக்கில் போனால் கூட சத்யராஜ் விட மாட்டார். அவங்கள புகழ்ந்து பேசுகிறதா நினச்சிக்கிட்டு அவங்கள உசுப்பி விட்டு போயிடுவார். அதற்கப்புறம் வந்து ஆர்யா சம்பளத்தை ஏற்றி, nayanthara சம்பளத்தை ஏற்றி அவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிட்ட விதத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். நிஜமாகவே எம்ஜிஆரும் சரோஜா தேவியுமா அவங்க மாறினாங்க. அதுக்கப்புறம் ஒரு முறை Vijay வந்து இப்போ Vijay டாப்பில் இருக்கார், அவர் தான் உச்சம், அவருக்கு கீழே தான் மற்றவர்கள்லாம். ஸோ அந்த இடத்துல அவர் வந்துட்டார், அவர் தான் உச்சம், மற்றவங்கெல்லாம் மிச்சம்னு சொல்கிற அளவுக்கு நிலைமை மாறிடுச்சு. ஆனால் நான் சொல்கிறது ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு, இதே மாதிரி என்ன படம்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த படத்தினுடைய ஒரு நிகழ்வுக்கு வந்தவர் Vijay ரசிகர்கள்லாம் கூட்டமாக இன்னும் முன்னாடி விசில் அடிச்சுட்டே இருந்தாங்க. அப்போ அவர் என்ன பண்ணிட்டார், இவ்வளோ பெரிய கூட்டத்தை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க Vijay, அவங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டுங்க அப்படின்லாம் என்னென்னவோ பேசி விட்டு போயிட்டார். மொத்தத்தில் என்ன சொல்ல வந்தாருன்னா, நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பித்து சிஎம் ஆயிருங்க அப்படின்னு சொல்ல வந்தார். அதைத்தான் வெவ்வேறு வார்த்தைகளில் அவர் சொல்லிட்டு போயிட்டார். அவங்க அப்பா பிறந்ததுலேருந்து அவரை வந்து நீதான்ப்பா நாளைய சிஎம்னு வளர்த்துக்கிட்டே இருந்தார். அது ஒரு பக்கம் அவர் மனசில் இருந்தால் கூட, சத்யராஜ் மாதிரி ஒரு சீனியர் நடிகர் சொல்லும் பொழுது, அடடா அவரே ஒரு தேர்ட் பர்சனே நம்மளை சொல்லும் பொழுது நம்ம வந்து நிஜமாகவே அந்த இடத்துக்கு வந்துட்டோம் போல இருக்குது அப்படிங்கிற எண்ணம் Vijay மனசுக்கு வந்துச்சு. இப்போ அதை பாருங்கள், அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. இது பாசிட்டிவாக முடிஞ்சிருச்சுன்னா ஓகே, நெகட்டிவாக முடிஞ்சதுன்னு வைங்களேன், சினிமாவையும் விட்டு அரசியலையும் விட்டு ஒரு ஒரு தத்தளிப்பான சூழ்நிலை உருவாச்சுன்னா அதுக்கு இன்னொரு காரணம் வந்து சத்யராஜ் தான். ஸோ இப்படி சத்யராஜனுடைய பெருமைகள் வந்து சொல்ல சொல்ல அப்படியே நீண்டுக்கிட்டே போகும். அவர் பெரிய பகுத்தறிவாளர், சமூக போராளி, அவரை மாதிரி ஒரு ஆள் உண்டா அப்படின்லாம் பல பேர் பேசுகிறாங்க. ஆரம்பத்துலேருந்தே எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஏன்னா இராணுவமே வந்தாலும் எதிர்க்க தயார் அப்படின்னு நெஞ்சை புடைச்சிட்டு பேசுவார் மைக்கில். அவரை மாதிரி ஒரு சிறந்த அரசியல்வாதி கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா போலீஸ் கான்ஸ்டபிள் வந்தால் கூட ஓடி போயிடுவார். அப்படிப்பட்ட ஆள். இராணுவத்தை எதுக்குறேன்னு சொன்னீங்களே, எங்கெங்கே ஆளை காணும் அப்படின்னா சார் ஷூட்டிங்க்கு பொள்ளாச்சி போயிட்டாரும்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர். எதுக்கு சொல்ல வரேன் திரும்ப திரும்ப அப்படின்னா, பல சம்பவங்கள் இங்கே இருக்குது. ஒன்றும் இல்லை, சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் இலங்கை அணி விளையாடுறதுக்கு வந்தப்போ சீமான், பாரதி ராஜா போன்றவர்கள்லாம் பயங்கரமாக எதிர்ப்பு குரல் தெரிவித்தாங்க. அப்போ வந்து அது தொடர்பாக நிகழ்ந்த ஒரு நிகழ்வில் சத்யராஜ் பேசினார். வழக்கம் போல் இராணுவமே வந்தாலும் நாங்கள் எதிர்த்துருவோம் அப்படின்ட்டு அவர் பயங்கரமாக பேசி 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 இந்த மக்களை அப்படியே உசுப்பேத்தி அங்கே வந்தவங்களை காலையில் போய் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கானவர்கள் கொடியோடு திரண்டுட்டாங்க. ஒரு பக்கம் நாம் தமிழர் கொடி, இன்னொரு பக்கம் பாரதி ராஜா ஒரு கொடி அறிவிச்சிருந்தார். தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கொடி வேணும்னு அவர் ஒரு டிசைன் பண்ணி அறிவிச்சிருந்தார். இது ஏதோ ஒரு கூட்டமைப்பாக ஆரம்பித்தாங்க. அன்னைக்கு வந்து இந்த கூட்டமைப்பு எல்லா பிரச்சனைக்கும் முன்னாடி நிற்கும், ஆச்சா போச்சான்னு பயங்கரமாக பேசி மொத்த பேரையும் உசுப்பேத்தி, அதுக்கு சத்யராஜ் வந்து ஒரு மிகப்பெரிய எண்ணெயை ஒரு பெரிய கேன் கேனாக அதில் கொண்டு வந்து நெய் எண்ணெயெல்லாம் ஊற்றி எரிய விட்டு பயங்கரமாக அப்படியே ஒரு விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அந்த கூட்டத்தை அப்படியே விஸ்வரூபம் எடுக்க வச்சுட்டாரு. காவல்துறை அதிகாரியை நாம் தமிழர் தொண்டர் ஒருத்தர் அடித்து அது பெரிய பிரச்சனையாச்சு. அப்புறம் அவரை போலீஸ் தேடி அப்புறம் எங்கெங்கேயோ கொண்டு போய் அவரை வச்சு காப்பாற்றினாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இந்த உசுப்பேத்தி விடுறதுல சத்யராஜ் மாதிரி ஒரு ஆள் உலகத்திலே கிடையாது. அப்படி உசுப்பேத்தி விட்டு அந்த கூட்டத்தில் அவர் இருந்தாருன்னு பார்க்குறீங்களா? ஆளே வரல, எஸ்கேப்பு. என்னங்க அப்படின்னா அங்கே பல பேரை கைது பண்ணாங்க. இவருக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு, அங்கே போனால் நம்மளை நிச்சயமாக அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஜெயில் களி நமக்கு ஆகாதுப்பா, நம்ம உடம்புக்கு ஆகாது அப்படின்ட்டு பார்ட்டி எஸ்கேப்பு. எதுக்கு திரும்ப திரும்ப சத்யராஜுங்கிற ஒரு கேரக்டரை பற்றி நம்ம பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம். அவருடைய இந்த கேளிக்கை கிண்டல்கள்லாம் ஒரு பக்கம் நம்ம ரசித்தா கூட இன்னொரு பக்கம் வந்து ஒரு சீரியஸான நபரானா கிடையவே கிடையாது. அவர் ரொம்ப சீரியஸாக பேசுவார். இப்போ பகுத்தறிவு கொள்கையெல்லாம் சீரியஸாக பேசுகிறாரு. பட் இன்றளவும் அதை கடைபிடிக்கிறாருன்னு நான் நம்புகிறேன். நமக்கு தெரியாதுல்ல அவர் வீட்டில் சாமி கும்பிட்றாரா இல்லையா நமக்கு தெரியாது. பட்டு வெளியில் அவர் பகுத்தறிவு கொள்கைகள், பெரியாருக்காக பேசுவது, பெரியார் திடலில் பேசுவது, அதெல்லாம் ஒரு பக்கம் நமக்கு மகிழ்ச்சியாகவும் ஈர்ப்பாகவும் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் வந்து அவர் வீட்டில் என்னவா இருக்காருன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால் இங்கே வெளியில் பார்க்குறது, அவர் பேசுகிறது, அதுக்கப்புறம் நடந்துக்கிறதெல்லாம் நமக்கு கண்கூடாக தெரிஞ்சால் கூட இது அவருடைய இன்னொரு பக்கம் நமக்கு தெரியாது, விட்டுருவோம். இப்போ அவர் வந்து மோடியை நடிக்கிறாரு, அவர் மோடியுடைய வாழ்க்கை வரலாறுல சத்யராஜ் நடிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் போயிட்டுருக்கு. இதை வந்து ரொம்ப அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது சத்யராஜனுடைய மகளும் மகனும். இப்போ சிபிராஜும் திவ்யாவும் அறிவிக்கும் பொழுது இது நீங்கள் பொய்ன்னு சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா இப்போ வீட்டில் அப்பா இருக்கார், ஒரு அப்பாவை கேட்காம ரெண்டு பேரும் அனுப்பிச்சிருவாங்களா? அப்போ அவருக்கு ஏதோ ஒரு சமிங்கை வந்திருக்கு, டெல்லியிலேருந்து வந்திருக்கோம் சார், நீங்கள் வந்து நடிக்கணும் சார் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த உருவத்தோற்றம், அகலம், உயரம், 56 இன்ச் மார்பு அப்படின்னு பிரதமர் சொன்னார் இல்லையா? ஸோ அந்த 56 இன்ச்சு சத்யராஜ்கிட்ட இருக்குது. அதனால் அவர் வந்து நின்னார்னா மோடியும் சத்யராஜும் ஒரே மாதிரி இருப்பாங்க. நமக்கு அதில் ஒன்றும் குணத்தில் கூட ஒரே மாதிரி இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் அதான் நம்ம திரும்ப திரும்ப சத்யராஜனுடைய ப்ரீவியஸ் வரலாறை பார்க்கும் பொழுது ரெண்டும் ஒன்றா கூட இருப்பதற்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அவர் நாலேஜ் இல்லாமல் ஒருத்தர் வந்து ப்ரெஸ் ரிலீஸ் அனுப்பிச்சிட முடியுமா? அப்போ அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் பத்திரிகையாளர்கள் வந்து இது தொடர்பாக கேள்விகள் கேட்கும் பொழுது அவர் வந்து இது வரைக்கும் எனக்கு இந்த செய்தி புதுசாக இருக்குது, ஒருவேளை அப்படி நடித்தா தான் என்ன தப்புங்கிற மாதிரிலாம் பதில் சொல்கிறார். எம்.ஆர். ராதா வந்து கடவுள் மறுப்பாளராக இருந்தார். அவர் கடைசியாக சாமி படங்களில் நடிக்கலையா, அது மாதிரி அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. எனக்கு என்ன கவலை அப்படின்னா, பிஜேபி வந்து ஒன்றிய ஆளும் பிஜேபி தமிழகத்தில் அழுத்தமாக கால் ஊன்றணும்னு நினச்சி அவங்க முதல்ல போட்ட தூண்டில் வந்து ரஜினிக்கு தான். ரஜினி அப்படியே போக்கு காட்டினார் பயங்கரமாக. இப்போ பல மேடைகளில் ரஜினியை வச்சுட்டு சத்யராஜ் வெளு வெளுன்னு வெளுப்பார். அதாவது 10 நாள் பட்டினி கிடந்தவன் முன்னாடி ஒரு பிரியாணி பொட்டலத்தை பிரித்தா அவன் எவ்வளோ சந்தோஷப்படுவான். அந்த அளவுக்கு ரஜினி ஒரு மேடையிலேருந்து அதே மேடையில் சத்யராஜ் இருந்தால் அவ்வளோ சந்தோஷப்படுவார். திட்டுறதுக்கு வச்சு செய்கிறதுக்கு ஒரு ஆள் கிடச்சிட்டா இருப்பான்ட்டு பயங்கரமாக திட்டி தீப்பார் ரஜினியை. அப்படி ஜாடையாக பேசுவார், நேரடியாக பேசுவார், அப்படியே பேசிகிட்டே அவரை திரும்பி பார்ப்பார். ஆனால் ரஜினி வந்து அப்படி இந்த தியான நிலைன்னு ஒன்று இருக்குல்ல, அவர் ஆன்மீகம் தியானம் கற்றுக்கிட்டதே இதுக்கு தான் போல இருக்குது. யோகாலாம் சத்யராஜ் மாதிரி ஆளுங்க வந்து நம்மளை உசுப்பேற்றுவாங்க, காதுலேயே வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்படி டப்புன்னு இப்படி கையை வச்சுட்டு இப்படி உட்காந்துருவார். உட்காந்துட்டு அப்படியே காது ரெண்டும் ஷட்டரை இழுத்து மூடிடுவார். அவ்வளோதான். நீங்கள் என்ன பேசினாலும் அதுக்குள்ளே போகாது. சத்யராஜ் பாட்டு பேசிகிட்டே இருப்பார். இந்த மோன நிலையிலிருந்து சத்யராஜ் பேசி முடித்த பிறகு தான் ரஜினியை விடுபடுவார். ஸோ அப்படிப்பட்ட சத்யராஜ் அவர் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ரஜினியை தான் எப்படியாவது கொண்டு வந்து அவர் தோளில் ஏறி பிஜேபிங்க ஸ்ட்ராங்காக உட்காந்துடலான்னு ஒரு பிளானை போட்டுச்சு. அன்னைக்கு அவங்க பேசின பேச்செல்லாம் இருக்கே, ரஜினி வந்துட்டார், ரஜினி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, இனி தமிழ்நாட்டில் நாங்கள் தான் அப்படின்னு அவங்கெல்லாம் பேசுனாங்க. சாதாரண தொண்டனாக இருப்பான் பிஜேபி தொண்டன், அப்போ நெஞ்ச நிமித்திக்கிட்டு நாளைக்கு கவர்மெண்ட்டே எங்களுக்கு தாங்கிற ரேஞ்சிலலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு பெரும் காரணமாக ரஜினி இருந்தார். நல்ல வேளை கடைசியாக எப்படி சத்யராஜ் எஸ்கே போய் ஓடுவார், பயங்கரமாக உசுப்பேத்தி விட்டு ஓடிடுவார்ல, அந்த மாதிரி ரஜினியும் சத்யராஜில் கற்றுக்கிட்டார் போல இருக்குது. நல்லா உசுப்பேத்தி கரெக்டாக கொண்டு வந்து ஒரு டெட்லைனை வச்சு எஸ்கேப்பு ஓடு அப்படின்ட்டு ஓடிட்டார். அப்புறம் தமிழக பிஜேபி என்ன பண்ணுறதுன்னு தடுமாறி கடைசியில் யார் யாரையோ கூப்பிட்டாங்க கட்சிக்கு. அர்ஜுன்ட்டுலாம் வலை வீசினாங்க. அப்புறம் பாருங்களேன், இப்போ பாருங்களேன், அண்ணாமலை பயோபிக்கில் விஷால் நடிக்கிறாரு அப்படிங்கிற தகவல்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இவங்களுக்கு என்ன நோக்கம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற சினிமா ரசிகர்களை எப்படியாவது கவர்ந்து அவர்களுடைய ஓட்டை வாங்கிடணும், அப்போ சினிமாக்காரர்களை உள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ ரஜினியில் ஆரம்பித்து அப்படி விஷால் பக்கமாக நகர்ந்து அப்புறம் நடுவில் யார் யார்கிட்டயோ போனாங்க. யாரெல்லாம் உள்ளே வராங்களோ வாங்க வாங்க வாங்கன்னு போய் அப்புறம் சரத்குமாரிடம் மையம் கொண்டுச்சு அந்த புயல். சரத்குமார் வந்து ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை வச்சுருக்கிறாரு, ஒரு பெரிய சாதி பலம் இருக்குது அப்படின்லாம் நம்பி இப்போ சரத்குமாருக்கு ஒரு தூண்டில் போட்டு பக்கத்தில் வச்சுருக்காங்க. எங்கே இருந்த கட்சி ரஜினியில் ஆரம்பித்து சரத்குமாரில் நகர்ந்து இப்போ சத்யராஜில் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ சத்யராஜ் என்ன பதில் சொல்லுவார் அப்படிங்கிறது எனக்கு கண்கூடாக தெரிஞ்சு போச்சு. உளப்பூர்வமாக நான் நம்புகிறேன் இந்த படத்தில் அவர் நடிப்பாருன்னு. ஆனால் சத்யராஜை பற்றி அறியாதவர்கள், அவரை ஸ்கேன் பண்ணாதவர்கள் தான் ஐயோ அவர் ஒரு புரட்சி புயலாச்சே, பகுத்தறிவு பகலவனாச்சே, காவிகளுக்கு எதிரானவராச்சே, அவர் எப்படி இந்த படத்தில் நடிக்கலாம் அப்படின்லாம் பொங்கிட்டு இருக்காங்க. யாரும் பொங்க தேவையில்லை. சத்யராஜ் யார் என்பது சத்யராஜுக்கு மட்டுமல்ல, இங்கே இருக்கிற பல பேருக்கு தெரியும். நிச்சயமாக இந்த படத்தில் அவர் நடிப்பார். அதுக்கு வந்து நான் என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அது கொஞ்சம் பர்சனல் தான், பட்டு நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். ஏன்னா சத்யராஜ் எதோ தெரிந்தோ தெரியாமலோ கொஞ்சம் பகுத்தறிவு பேசினா கூட ஆன்டி பிஜேபியாக இருப்பாரோங்கிற ஒரு நம்பிக்கையை அவர் உருவாக்குனதுக்கு அவருடைய பல பேச்சுகள் ஒரு காரணமாக இருந்துச்சு. ஆனால் இந்த நேரத்தில் அவர் ஏன் பல படிகள் இறங்கி வராரு அப்படின்னா, இப்போ நான் சொல்ல போகிற சம்பவம் சரியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவருடைய மனைவி நீண்ட காலமாக உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க, கிட்டத்தட்ட நினைவு இல்லாமல் இருக்காங்க. வீட்டிலேயே ஒரு மருத்துவமனை கட்டி, வீட்டிலேயே ஒரு மருத்துவமனை செட்டப் அமைச்சு அதில் வந்து அவங்களுக்கு தொடர் சிகிச்சை கொடுத்துட்ருக்காங்க. என்னைக்காவது அவங்க கண் விழிச்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் மொத்த குடும்பமும் இருக்குது. இப்போ அவங்கள உயர் ரக சிகிச்சைக்காக வெளிநாட்டுக்கு இப்போ ரஷ்யாவோ அமெரிக்காவோ கூட்டு போகணும் அப்படின்னா மத்திய அரசின் துணை இல்லாமல் அது நடக்காது. இப்போ ஒரு ஏர் ஆம்புலன்ஸ் வச்சு கூட்டு போகணும் அப்படின்னா இப்போ மத்திய அரசோ பிரதமரோ அல்லது அமித்ஷாவோ அந்த ரேஞ்சில் உள்ளவங்க சொன்னாங்கன்னா இமீடியட்டாக அது நடந்துடும். ஏற்கனவே நடந்திருக்கு. இப்போ நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு பிரமுகருக்கு சொல்லி அவர் வெளிநாட்டுக்கு கூட்டு போய் சிகிச்சையெல்லாம் அளிச்சுட்டு வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒருவேளை இது நமக்கு சாத்தியமாகும், நாளைக்கு நாம் இந்த படத்தில் நடித்தா என்ன, நாம் ஏன் இவ்வளோ எதிர்த்துட்டு நிற்கணும் அப்படின்லாம் அவர் நினச்சாருன்னா, இந்த நேரத்தில் இதற்காக அவர் நினச்சாருன்னா அது தப்பு கிடையாது. இதை தாண்டி பணம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், நம்முடைய புகழ் வந்து இந்தியா முழுக்க பரவும் அப்படின்லாம் நினச்சி அவர் பண்ணாருன்னா அதை விட துரோகம் வேறு ஒன்றுமே கிடையாது.